Hello guys, welcome to samu T N P S C. இன்னைக்கு நாம என்ன டாபிக்ஸ் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவன்த்தில் இயல் ஏழு தான் வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? அதாவது லெசன் செவன் இதனுடைய ஷார்ட் நோட்ஸ் தான். அதாவது ஷார்ட் நோட்ஸ்னால் நிறைய பாயிண்ட்ஸ் இல்லாமல் இருக்குமோ அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து கம்ப்ளீட்டாக இருக்கும். நீங்கள் புக்கில் படிக்கிறதுக்கு பதிலாக இங்கே வந்து நோட்ஸாக படிக்கிறீங்க, அதுவும் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து அந்த லெசன் படிக்கிறீங்கன்னா ஒரு டைம் வந்து ஃபுல்லாக படித்து பார்த்தா தான் வந்து தெரியும். ஓகேங்களா? அதாவது எது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு, அதே வந்து எது இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்றது. ஆனால் நீங்கள் இதில் வந்து ஃபஸ்ட் டைமே இதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம நோட்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இந்த நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, ஆல்ரெடி நம்ம வந்து சிக்ஸ்த்து, அதாவது ஃபுல்லாக நைன் லெசன் ப்ளஸ் இலக்கணம், அதே மாதிரி செவன்த்தில் இப்போ அப் டு சிக்ஸ்த்து லெசன் வரைக்கும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க நீங்கள் வந்து பிளேலிஸ்ட்டில் போயிட்டு பார்க்கலாம். என்கிட்ட வந்து தமிழ் மெட்டீரியல் எதுவுமே இல்லை, நான் வந்து இனிமே தான் வந்து எல்லாமே ரெடி பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு Tamil material top to bottom. ஓகேங்களா? இதில் என்னென்ன இருக்குன்னா புதிய பாடத்திட்டம், பழைய பாடப்புத்தகம் எல்லாமே இருக்குது, சிறப்பு தமிழ் இருக்குது, சான்றோர்களும் தமிழ் தொண்டும் சான்றோர்கள் அவங்க தமிழுக்கு செஞ்ச தொண்டுகள் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இருக்கிற கொஷின்ஸும் வந்து இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து ருபீஸ் ஒன் நைன்டி நைன் தான். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சாம்பிள் மெட்டீரியல்ஸ் வந்து கொடுப்போம். ஓகேங்களா? ஒரு சிக்ஸ்டீன் பேஜஸ் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு அதை எல்லாமே வந்து ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் அதை வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வாங்க லெசனுக்கு போகலாம். இதில் என்னென்ன டா இப்போ இயல் ஏழுல என்னென்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல். ஓகேங்களா? விருந்தோம்பல், அடுத்தது வயலும் வாழ்வும், அடுத்தது திக்கெல்லாம் புகழூரும் திருநெல்வேலி, அடுத்தது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சீமையும் கவிகளும். அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த டாபிக்ஸ் தான் வந்து பார்க்க போறோங்க. இப்போ தமிழர்களுடைய பண்பாடு அப்படின்னாவே வந்து வீட்டுக்கு வரவங்கள வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொடுத்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிட சொல்லுவோம். ஓகேங்களா? அதுதான் நம்மளுடைய ஹேபிட்டு. ஸோ அதுதான் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. தமிழர்களுடைய பண்பாட்டு கூறுகள்ல முதன்மையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல் தான். கடையெழு வள்ளல்கள் ஒருவர் யாருன்னா பாரி. மாரியொன்று இன்றி மறந்திருந்த காலத்தும் புதுமையாக உணவு அளித்தவர்கள் பாரியினுடைய புதல்வியர். அதாவது மாரி அப்படின்னா மழை தெரியும். ஓகேங்களா? மாரி அதாவது மழை இல்லாம வறண்டு இருந்த காலத்திலையும் புதுமையான உணவுகளை வந்து கொடுத்தவங்க யாருன்னா பாதை பாரியினுடைய பொண்ணுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிற நம்மளுடைய பூமி அப்படின்னு சொல்றாங்க. நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவான் நல்கினாள் என்னும் அடிகளில் குறிப்பிடப்படுவோர் பாரி மகளிர். அதாவது இதனுடைய மீனிங் வந்து நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவான் நல்கினாள் அப்படின்னு சொல்லிட்டு பாரியோடைய மகள்களை பத்தி சொல்லியிருக்காங்க. உலை நீரில் பொன்னிட்டு தந்தவர்கள் பாரி மகளிர். ஓகேங்களா? உலை நீர்ல நம்ம என்ன பண்ணுவோம்? அரிசி தான் போடுவோம். ஆனா இங்க வந்து பொன்னிட்டு தந்தாங்களாம், பொன் வந்து கொடுப்பாங்களாம். அந்த அளவுக்கு வந்து கொடுக்குறவங்க. பாரி மகளிர் யாருன்னா அங்கவை சங்கவை. பாரி மகளிரை பற்றிய பாடலில் இடம்பெற்றுள்ள ஒரு பழமொழி என்னன்னா ஒன்றாகும் முன்றிலோ இல் அப்படின்றது தான் வந்து இவங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. ஒன்றாகும் முன்றிலோ இல் அப்படின்றது பழமொழியினுடைய ஒரு பொருள். அதாவது ஒன்றும் இல்லாத வீடு எதுவும் இல்லை. அதாவது இப்போ வந்து எதுவுமே இல்லை, ஒரு வீட்டுல வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு பொருள் சின்ன சின்னதா வந்து இருக்கும். எதுவுமே இல்லாத வீடு வந்து கண்டிப்பா எதுவுமே இல்லை அப்படின்றத சொல்லப்படுது. இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து பழமொழி நானூறு. பழமொழி நானூறினுடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா முன்றுறை அரையனார். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா நான்காம் நூற்றாண்டு. பழமொழி நானூறு நான்கு அப்படியே ரைமிங்கா வருதுங்களா? ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அரையனார், முன்றுறை அரையனார். இவர் ச எந்த சமயத்தை சேர்ந்தவர்? முன்றுறை அரையனார்னா சமண சமயம். இந்த பழமொழி நானூறு வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களை ஒன்று. ஓகேங்களா? இதுல என்ன சொல்றாங்கன்னா இந்த விருந்தோம்பல் டாபிக்ல ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா நான்காம் நூற்றாண்டு. இவர் வந்து சமண சமயத்தை வந்து சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பழமொழி நானூறு வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களை ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. இந்த பழமொழி நானூறுல எதை பத்தி சொல்லப்படுதுன்னா விருந்தோம்பல் பத்தி, அதுவும் வந்து பாரி மகள்களை பத்தி வந்து சொல்றாங்க. அங்கவை சங்கவையை பத்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க அவங்க பொண்ணுங்களும், அதாவது பாரிதான் வந்து எல்லாத்துக்கும் வந்து எடுத்து எடுத்து கொடுப்பாங்கன்னு இல்லை, அவங்களுடைய பெண்களும் வந்து எல்லாருக்கும் எல்லாமே எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. அதே மாதிரி மழை இல்லாம வறண்டு இருக்கிற ஒரு காலத்துல கூட புதுமையான உணவுகளை கொடுத்தவங்க ஏன்னா அவங்களுடைய பச பிள்ளைங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது இது என்ன, இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா தமிழர்களுடைய பண்பாட்டு கூறுகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லப்படுது. சொல்லும் பொருளும் பாத்தீங்கன்னா மாறினா மலை, நல்கினால் அப்படின்னா கொடுத்தால், மடமகள் அப்படின்றது இளமகள், புகவா அப்படின்றது உணவாக, முன்றில் அப்படின்றது வீட்டின் முன் உள்ள திண்ணை. ஓகேங்களா? முன்றில், இல் இல்னா வீடா, அப்போ வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற திண்ணை. ஓகேங்களா? வீட்டின் முன் உள்ள திண்ணை. நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா வயலும் வாழ்வும். உழவு தொழிலின் செயல்பாடுகள்: நிலத்தை தெரிவு செய்தல், நாற்று பறித்தல், நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், அறுவடை செய்தல், போரடித்தல், அடுத்து நெல் பெறுதல். ஓகேங்களா? அதாவது நம்மளுடைய நெல் நம்ம வந்து சாப்பிட்றோம் இல்லைங்களா, அரிசி, அதனுடைய ப்ரொசீஜர்ஸ் தான் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து அந்த நாற்று நடுறதுக்கு தேவையான அந்த நிலத்தை வந்து கரெக்டாக நம்ம வந்து தெரிவு செய்யணும், அதை வந்து செட் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி நம்ம வேற ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் நாற்றுக்கான இது வந்து விடுறோம். ஓகேங்களா? நாற்று விடுறோம். ஸோ நாற்று வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் அதை நம்ம பறித்து நம்ம சின்ன, அதாவது கேப் விட்டு கேப் விட்டு நம்ம வந்து நடுவோம். ஓகேங்களா? அப்பதான் வந்து அது நல்லா பெருசாக வளரும். ஸோ நாற்று நடணும், அதுக்கப்புறம் நீர் பாய்க்கணும், அதே மாதிரி அறுவடை செய்யணும். அறுவடை செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அது நெல் அடிப்போம். ஓகேங்களா? நெல் அடிச்சதுக்கப்புறம் தனியாக பில்லு தனியாக நெல் தனியான்னு சொல்லிட்டு தனியாக தனியாக இது பண்ணுவோம். அதுதான் வந்து உழவு தொழிலினுடைய செயல்பாடாக வந்து சொல்லப்படுது.
வயலும் வாழ்வும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து மலையருவி. ஓகேங்களா? இந்த நூல் வந்து எதுல வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலையருவி. பல்வேறு தொழில்களை குறித்து நாட்டுப்புற பாடல்களை கொண்ட நூல், அதாவது பல்வேறு இந்த நாட்டுப்புற பாடல்ல இருக்கிறோம் இல்லையா, அந்த உழவு தொழில்கள், அதுல வந்து இந்த நாட்டுப்புற பாடல்கள் எல்லாமே வந்து சொல்லப்படுது. அதுவும் எந்த நூலுன்னா மலையருவி. மடை எனப்படுவது வயலுக்கு நீர் வரும் வழி, அதாவது மடை கட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ வயலுக்கு நீர் வரும் இல்லை காவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. காவாய் வந்து இருக்கும், அது வந்து ஒரு பாத்திக்கு வந்து நம்ம பாய்ச்சிட்டு அதை வந்து மடை கட்டிட்டு மறுபடியும் அடுத்த காவாய்க்குள்ள வந்து தண்ணி அடுத்த பாத்திக்கு வந்து விடுவோம் இல்லையா, அதுதான் மடை அப்படின்றது வயலுக்கு நீர் வரும் வழி. இந்த நூலை தொகுத்தவர் யாருன்னா கீவா ஜெகநாதன் அவர்கள் தான் வந்து தொகுத்திருக்காரு. போரடித்தல் என்பது நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்க செய்யறதை தான் போரடித்தல் அப்படின்னு சொல்றாங்க. இப்பெல்லாம் நிறைய வந்து நெல் அடிக்கிற மிஷின் வந்தது. அதுக்கு முன்னாடி வந்து இது அதுக்குன்னு ஒரு மிஷின் இருக்கு. ஓகேங்களா? ஆஹ் இந்த மாதிரிலாம் வந்து இப்போ டெக்னாலஜி வந்து வந்துடுச்சு. ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை அப்படின்னு சொல்ற வரி வந்து நாட்டுப்புற பாடல வந்து இடம்பெற்றிருக்கு. சும்மாடு எனப்படுவது பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் ஒரு துணிச்சருள். ஓகேங்களா? இது நமக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஏதாவது மூட்டை கீட்டை எடுக்கிறோம், இல்லை ஒரு பாத்திரம் எடுத்துட்டு போறோம், வெயிட்டான பாத்திரம் அப்படின்னா நம்ம ஒரு துண்டை வந்து சுருட்டி சும்மாடு மாதிரி நம்ம வந்து செஞ்சு அதை தலை மேல வச்சு அதுக்கு மேல வந்து அந்த பாத்திரத்தை வைப்போம். அந்த பாரம் சுமப்பவர்களுடைய தலையில இருந்து வைத்துக்கொள்ளும் ஒரு துணிச்சுருள் தான் குழி அப்படின்றது. நில அளவை பெயர். ஓகேங்களா? இது எந்த லீ? இந்த லீ. ஓகேங்களா? சிறப்பு லீ வந்துச்சுன்னா நில அளவை பெயர். ஜான் அப்படின்றது நீட்டல் அளவை பெயர். மணி முற்றிய நெல், கழலுதல் வந்து உதிர்தல். ஓகேங்களா? திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி. பாண்டியர்களினுடைய தலைநகரம் வந்து மதுரை. பாண்டியர்களது இரண்டாம் தலைநகரம் எது? திருநெல்வேலி. அதாவது பாண்டியர்களுடைய தலைநகரமா ஃபர்ஸ்ட் இருக்கிறது மதுரை தான், இரண்டாவது தலைநகரமா திருநெல்வேலி வந்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? திருநெல்வேலி பத்தின ஒரு சிறப்புகளை தான் வந்து இந்த லெசன்ஸ்ல வந்து நம்ம பார்க்க போறோங்க. திருநெல்வேலி என பெயர் பெற காரணம் வந்து நெல் வயல்கள் வேலி போல் அமைந்திருந்தனால் அங்க வந்து நிறைய நெல் வந்து நெல் வயல்கள் வந்து இருக்கும். ஸோ அதனால திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று பாடியவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். தன்பொருணை புனல் நாடு என்று பாடியவர் யாருன்னா சேக்கிழார். திருநெல்வேலிய வே திருநெல்வேலியினுடைய வேறு பெயர் பார்த்தீங்கன்னா வேணுவனம். வேணுவனம் அப்படின்னா மூங்கில் காடு அப்படின்ற அர்த்தமா. ஓகேங்களா? நெல்வேலி என பெயர் வர காரணம் என்னன்னா மூங்கில் நெல் மிகுதியாக விளைந்தமை என கருதுவர். ஓகேங்களா? மூங்கில் நெல் அங்க அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. திருநெல்வேலி பகுதியினுடைய சிறப்புமிக்க மலை அப்படின்னா பொதிகை மலை. பொதியில் ஆயினும் இமயம் ஆயினும் பதியேழு அரியா பழங்குடி அப்படின்னு பாடியவர் யாரு? இளங்கோவடிகள். திரிகூட மலை எனப்படுவது எது? குற்றால மலை. இது நமக்கு நல்லாவே தெரியும். வானரங்கள் கனி கொடுத்து மஞ்சியோடு மந்தியோடு கொஞ்சும் என்னும் வரி இடம்பெற்றுள்ள நூல் திருக்குற்றால குறவஞ்சி. இந்த நூலை இயற்றியவர் யாரு? திருக்கூடராசப்ப கவிராயர். அதாவது இப்போ வந்து இதுல என்ன சொல்றாங்கன்னா திருநெல்வேலி திருநெல்வேலி சுத்தி இருக்கிற அந்த மலைகள் அதை பத்திலாம் வந்து சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலியில வந்து எது அதிகமா இருக்கும், ஃபேமஸா இருக்கும், ஆஹ் திருநெல்வேலியின் பேர் வந்த காரணம், இது எல்லாத்தையும் தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? திருநெல்வேலியை வளம் பெறச் செய்வது என்னன்னா தாமிரபரணி. தாமிரபரணியினுடைய பழைய பெயர் என்னன்னா தன்பொருணை நதி. தாமிரபரணியுடைய கிளையாறுகள் அப்படின்னு பார்க்கும்போது பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி, இது எல்லாமே. திருநெல்வேலியில எத்தனை பருவங்களை வந்து பயிரிடுறாங்க நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பருவங்கள்ல வந்து இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து வாழை பயிரிடப்படும் இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில வந்து ராதாபுரம், நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், தென்காசி இந்த பகுதியெல்லாம் வாழை மரம் வந்து அதிகமாக பயிரிடுறாங்க. தென் நெல்லிக்காய் உற்பத்தியில வந்து தமிழகத்தில் முதலிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தான். அதே மாதிரி இறந்தவர் உடலை புதைக்க பயன்படுவது முதுமக்கள் தாலிகள். இது வந்து எங்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஆதிச்சநல்லூர்ல. அந்த ஆதிச்சநல்லூர் எங்க இருக்குன்னா திருநெல்வேலி பக்கத்துலதான் இருக்கு. ஓகேங்களா? இப்போ ஆதிச்சநல்லூர் இப்போது இருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துல தாமிரபரணி கடலோடு கலக்கும் இடத்துல இருக்கிற அந்த துறைமுகம் கொற்கை. ஓகேங்களா? முத்து குளித்தல் நடைபெற்ற இடமும் கொற்கை தான். முத்துப்படு பரப்பின் கொற்கை முன்றுரை என்று கூறும் நூல் நற்றிணை. கொற்கையின் பெருந்துறை முத்து என்று கூறும் நூல் அகநானூறு. அதாவது அந்த கொற்கை அதே மாதிரி அந்த முத்து பத்தி அகநானூறும் நற்றிணையும் சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரேக்கம், ரோம் ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்களை குறிக்கும் நூல் யவனர்கள். கொற்கை முத்துக்களை விரும்பி வாங்கி சென்றவர்களும் யாருன்னா யவனர்கள் தான். திங்கள் நாள் விழா திருநெல்வேலி உரை செல்வர் தாமே என்று பாடியவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். இதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லையில் திங்கள் தோறும் திருவிழா நடைபெறும் என்பதாகும். ஓகேங்களா? இதனுடைய பொருள் என்னன்னா நெல்லையில திங்கள் தோறும் திருவிழா நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசரால் தண்டிக்கப்பட்டவர்கள் சிறை வைக்கப்பட்ட இடம் எது அப்படின்னா காவற்புரை தெரு. ஓகேங்களா? அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கப்படும் இடம் வந்து அக்கசாலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? பான் நாணயங்களை உருவாக்கும் பணியாளர்கள் வாழ்ந்த பகுதி வந்து அக்கசாலை தெரு. கூலக்கடை தெரு என்பது மருவி கூளைக்கடை தெரு அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. ஓகேங்களா? தாமிரபரணி ஆற்றினுடைய மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் வந்து இருக்கு. இரட்டை நகரங்கள் அப்படின்றது எது அப்படின்னா திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும் தான். தென்னிந்தியாவினுடைய ஆக்ஸ்போர்டு அப்படின்றது பாளையங்கோட்டை. வணிகம் நடைபெறும் பகுதி எதுன்னு சொல்லுவாங்க பேட்டை. பாண்டிய மன்னர் நின்றசீர் நெடுமாறனை நெல்லை மக்கள் வரவேற்ற இடம் எதுனா பாண்டியபுரம். அவன் தேவி மங்கையர்க்கரசி மகளிர் வரவேற்ற இடம் எதுனா திருமங்கை திருமங்கை நகர். ஓகேங்களா? அதாவது இந்த பாண்டிய மன்னன் இருக்கார் இல்லையா, நின்ற சீர் நெடுமாறன், அவங்களுடைய தேவி, அதாவது மங்கையர்க்கரசியை வரவேற்ற இடம் வந்து திருமங்கை நகர். நாயக்க மன்னரின் தளபதியாக இருந்த அரியநாயகரின் வழித்தோன்றலியான வீரராகவர். கோட்டைகள் பல இருந்த மாவட்டம் என்ன திருநெல்வேலி. அகத்தியர் வாழ்ந்த இடமாக கூடுவது பொதிகை தான். திருநெல்வேலி சீமையில் பிறந்த புலவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா யார் யாருன்னா சங்க புலவர் மாரோக்கத்தின் அப்பசலியார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், குமரகுருபரர், திரிகூடரசப கவிராயர், கவிராச பண்டிதர், இவங்க எல்லாருமே. ஜி போப், கால்டுவெல், வீரமாமுனிவர், இவங்க எல்லாருமே வந்து தமிழன் பால் ஈர்த்த ஊர் வந்து திருநெல்வேலி இவங்களுக்கு எல்லாருக்குமே. ஓகேங்களா? இப்ப பாருங்க, இன்னொரு டைம் வந்து இதை வந்து பார்க்கலாம். திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி. இப்போ திருநெல்வேலி அப்படின்னாவே இது வந்து யாருடைய தலைநகரமா இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர்களுடைய தலைநகரமா இருந்திருக்கு. ஓகே, சாரி, ஃபர்ஸ்ட் வந்து பாண்டியர்களுடைய தலைநகரமா மதுரை வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இரண்டாம் தலைநகரமா வந்து திருநெல்வேலி வந்து இருந்திருக்கு. ஏன் திருநெல்வேலின்னு பெயர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நெல் வயல் போல், அதாவது வேலி போல நெல் வயல்கள் வந்து இருந்ததுனால ஆஹ் திருநெல்வேலின்னு சொல்றாங்க. அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் மூங்கில் காடு வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதனாலதான் மூங்கில் நெல் வந்து மிகுதியா விளைந்ததுனாலையும் நெல்வேலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதை வந்து திருநெல்வேலி பத்தி ஒரு சிறப்பா வந்து சேக்கிழாரும் திருஞான சம்பந்தரும் என்னென்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சேக்கிழார் வந்து தன்புரணை புனல் நாடு அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பா பாராட்டப்படுறாரு. இது திருஞான சம்பந்தர் என்ன சொல்றாங்க, திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து இளங்கோவடிகள் என்ன பாடியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பொதியில் ஆயினும் இமயம் ஆயினும் பதியேழு அரியா பழங்குடி அப்படின்னு சொல்லிட்டு பாடப்பட்டிருக்கு. திருநெல்வேலியினுடைய பகுதியினுடைய சிறப்பு மிக்க மலையா எதை சொல்றதுன்னா பொதிகை மலை. அதே மாதிரி அது பக்கத்துல ஏதாவது குற்றால மலையும் திருநெல்வேலியில தான் இருக்கு. அது வந்து திரிகூட மலைன்னு சொல்லுவாங்க. இந்த குற்றால மலையை பத்தி நம்ம பா யார் பாடியிருப்பாங்க அப்படின்னா திரிகூட ராசப்ப கவிராயர் வந்து திருக்குற்றால குறவஞ்சி அப்படின்ற நூல்ல வந்து வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருப்பாரு. திருநெல்வேலியில இருக்கிற ஆறு அப்படின்னு பாத்தீங்கன்னா தாமிரபரணி. ஓகேங்களா? அது பழைய பேர் பாத்தீங்கன்னா தன்புரணை. அந்த தாமிரபரணில இருந்து போற அந்த கிளையாறுகள்னு பாத்தீங்கன்னா பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி, இது எல்லாமே வந்து அதுல இருந்து போற ஒரு கிளையாறுகள். ஓகேங்களா? திருநெல்வேலி வந்து எத்தனை பாகம் வந்து நெல் விளையிறாங்கன்னா ரெண்டு பாகம் வந்து இரு பருவத்துல நெல் விளையிறாங்க. அதே மாதிரி வாழையும் வந்து திருநெல்வேலியில அதிகமா வந்து நடப்படுது. எங்கெங்கன்னு பாத்தீங்கன்னா ராதாபுரம், நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், தென்காசி, இங்க எல்லாமே வந்து இது பண்றாங்க. நெல்லிக்காய் உற்பத்தியில தமிழகத்தில் முதலிடம் பெறும் மாவட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி. ஏன்னா அங்கெல்லாம் நெல்லிக்காய் வந்து அதிகமா இருக்குமா. அதே மாதிரி முதுமக்கள் தாலிகளும் வந்து அங்க அதிகமா யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அதை தான் நம்ம வந்து ஆதிச்சநல்லூர் அப்போ, அதாவது பிரிக்கிறதுக்கு முன்னாடி வந்து திருநெல்வேலிக்கு பக்கத்துல இருக்கிற ஆதிச்சநல்லூர்ல இருந்தா வந்து கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? முத்து குளித்தல் நடைபெற்ற இடம் வந்து கொற்கை. இந்த கொற்கையை பத்தி வந்து எந்தெந்த நூல் நற்றிணையும் அகநானூறு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா முத்துப்படு பரப்பின் கொற்கை முன்றுறை அப்படின்னு சொல்லிட்டு நற்றிணை வந்து சொல்லுது. கொற்கையில் பெருந்துறை முத்து அப்படின்னு சொல்லிட்டு அகநானூறு வந்து சொல்லுது. கொற்கை முத்துக்களை விரும்பி வாங்கினவங்க யவனர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவற்புரை தெரு அப்படின்றது என்னன்னா அரசரால் தண்டிக்கப்பட்டவர்களை சிறை வைக்கப்பட்ட இடத்தை தான் வந்து காவற்புரை தெருன்னு சொல்றாங்க. அக்கசாலை அப்படின்னா அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம் தான் அக்கசாலை. அக்கசாலை தெரு அப்படின்னா பான் நாணயங்கள் உருவாக்கும் பணியாளர்கள் வாழ்ந்த பகுதி வந்து அக்கசாலை தெருன்னு சொல்றாங்க. கூலக்கடை தெரு என்பது மருவி கூளைக்கடை தெரு அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா திருநெல்வேலி சீமையும் கவிகளும். அதாவது திருநெல்வேலியில இருந்தாங்க இல்லையா, அவங்கள பத்தி தான் வந்து, அதாவது அங்க இருந்த கவிஞர்களை பத்தி தான் பார்க்க போறோங்க. திருநெல்வேலி சீமையும் கவிகளும் என்னும் கட்டுரை இடம்பெற்றுள்ள நூல் எதுனா இதய ஒளி. அதாவது திருநெல்வேலியில இருக்கிற கவிகள் எல்லாருக்குமே வந்து ஒரு இதயம், இதய ஒளி மாதிரி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதய ஒளி நூலை எழுதியவர் யாருன்னா டி கே சி. யாரு? T K C. T K சியினுடைய முழு பெயர் பார்த்தீங்கன்னா டி கே சிதம்பரநாதர். ஓகேங்களா? என்ன பேரு? T K Chidambaranathar. T K C வழக்கறிஞராகவும் எழுத்தாளராகவும் திறனாய்வாளராகவும் புகழ் பெற்றவர். வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்களை நடத்தியவர் யாருன்னா டி கே சி தான். என்ன தொட்டி? வட்டத்தொட்டி. டி கே சியினுடைய சிறப்பு பெயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரசிகமணி, கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்த்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர், இது எல்லாமே டி கே சியினுடைய சிறப்பு பெயர். ரசிகமணி, கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்த்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர். பாரதியார் பிறந்து வளர்ந்த இடம் என்னன்னா எட்டயபுரம். எட்டயபுரத்தில் வாழ்ந்த புலவர் யாரு? கடிகை முத்து புலவர். கடிகை முத்து புலவரால் பாடப்பட்டவர் யாருன்னா வெங்கடேசுவர எட்டப்ப ராஜா. கடிகை முத்து புலவரால் பாராட்டப்பட்ட பாசரி பாடப்பட்டவர் யாரு? வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜா. நாஞ்சில் நாட்டில் பிறந்த கவிமணி தேசிக விநாயகனார் ஆர்வத்தோடு தமிழ் கற்ற இடம். கவிமணி இருக்கார் இல்லையா, அவர் எங்க கற்றிருக்காருன்னா திருநெல்வேலியில தான் வந்து படிச்சிருக்காரு தமிழ் கற்ற இடம். சீவலப்பேரியினுடைய வேறு பெயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கூடல். ஆற்று வெள்ளம் நாளை வரத்தோற்றதே குறி என்று என்னும் அடி இடம்பெற்றுள்ள நூல் முக்கூடற் பள்ளு. நெல்லையப்பர் கோயிலில் காந்திமதி தாயிடம் சிபாரிசு செய்யுமாறு வேண்டி பாடியவர் யாருன்னா பலப்பட்டடை சொக்கநாத புலவர். இவங்க எல்லாருமே வந்து ஆஹ் திருநெல்வேலியில பிறந்தவங்க. அதே மாதிரி இங்க வந்து திருநெல்வேலிக்காக திருநெல்வேலியில தமிழ் கற்ற வந்தவங்களும் சரி. ஓகேங்களா? அவங்க ஒவ்வொருத்தரும் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றத. சேவை குண்டத்தில் பெருமாளை பாடியவர் யாருன்னா பிள்ளை பெருமாள். நம்மாழ்வார் அவதார ஸ்தலம் வந்து எங்கன்னா ஆழ்வார் திருநகரியில வந்து இருக்கு. ஆழ்வார் திருநகரினுடைய வேறு பேர் வந்து திருக்குருகூர் அப்படின்னு சொல்லுவாங்க. தமது ஈடுபாட்டை ஆயிரம் தமிழ்நாட்டில வெளி தமிழ் பாட்டில வெளியிட்டவர் யாருன்னா நம்மாழ்வார் தான். இது எல்லாமே வந்து ஃபார்முலா நம்ம வந்து படிக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஆயிரம் தமிழ் பாட்டு என கூறப்படுவது திருவாய்மொழியை தான் வந்து ஆயிரம் தமிழ் பாட்டு அப்படின்னு சொல்றாங்க. கொற்கையின் முத்துவளத்தை பாடியவர் முத்தொள்ளாயிர ஆசிரியர். காயல் பட்டினத்தில் வாழ்ந்த வள்ளல் பார்த்தீங்கன்னா சீதக்காதி தான். பூமாது இருந்தேன் புவிமாது இருந்தேன் சீதக்காதி கொடைக்கரத்து சீமான் இறந்திட்ட போதே புலமையும் சித்ததுவே என்று சீதக்காதியினோட இறப்பை பற்றி பாடியவர் யாருன்னா நமச்சிவாய புலவர் வந்து பாடியிருக்காரு. அவரோட இறப்பை வந்து ஃபீல் பண்ணி பாடியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்புகழ் பாடியவர் யாருன்னா அருணனி அருணகிரிநாதர். கழுகுமலை முருகன் மேல் காவடி சிந்து பாடியவர் யாரு? அண்ணாமலையார். காவடி சிந்து பாடுவதற்கு தேவையானவை என்னென்னா பம்பை, மேளம், ஆட்டம். கோமதி தாய் கோவில் கொண்டிருக்கும் இடம் எதுனா சங்கரன் கோவில். வாடா என அழைத்து வாழ்வித்தார் என்று கோமதி தாயை பாடியவர் யாருன்னா அழகிய சொக்கநாத புலவர். கருவை நல்லூரின் வேறு பெயர் என்னன்னா கரிவலம் வந்த நல்லூர். இந்த திருத்தலத்தை பாடிய நூல்கள் வந்து திருக்கருவை வெண்பா திரு வெண்பா அந்தாதி, அந்தாதி பதிற்று பத்து அந்தாதி, கலித்துறை அந்தாதி, இது எல்லாமே வந்து பாடியிருக்காங்க. நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் திருஞான சம்பந்தர். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் போர் வேண்டேன் என்று குற்றாலநாதரை பாடியவர் யாரு? மாணிக்க வாசகர். உண்மையான தமிழ் அன்பும் கவி பண்பும் வாய்ந்த நூல் எனப்படுவது குற்றால குறவஞ்சி. ஏன்னா குற்றால குறவஞ்சி பாட்டே வந்து சூப்பரா இருக்கும். ஓகேங்களா? கையிலே எனும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மே கனக கனக மகா மேருவென நிற்குமலை அம்மே என்று பாடும் நூல் திருக்குற்றால குறவஞ்சி. இதுல யா எந்தெந்த கவிகளை பத்தி சொல்லியிருக்காங்க பாருங்க. டி கே சி. ஓகேங்களா? டி கே சிதம்பரநாதா வந்து எல்லாருடைய கவிதைகளையும் வந்து தொகுத்து இது பண்ணியிருக்காங்க. அது என்ன நூல்னா இதய ஒளி அப்படின்றதுல. ஓகேங்களா? அதே மாதிரி வட்டத்தொட்டி அப்படின்ற இலக்கிய கூட்டங்களை நடத்தியவரும் டி கே சி தான். இவருடைய சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா ரசிகமணி, கடித இலக்கியத்தினுடைய முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்த்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர், இது எல்லாமே சொல்றாங்க. பாரதியார் பிறந்தது எட்டயபுரம், திருநெல்வேலியில. ஓகேங்களா? எட்டயபுரத்தில் வாழ்ந்த புலவர் வந்து கடிகை முத்து புலவர், அதாவது பாரதியார். அதே மாதிரி எட்டயபுரத்துல வாழ்ந்த புலவரும் கடிகை முத்து புலவர். ஓகேங்களா? கடிகை முத்து புலவரால பாராட்ட பாடப்பட்டவர் யாருன்னா வெங்கடேஸ்வர எட்டப்பர் ராஜா. அதே மாதிரி கவிமணி தேசிக விநாயகரை வந்து எங்க தமிழ் கற்றுப்பாரு? திருநெல்வேலியில. அதே மாதிரி சீவலப்பேரி அப்படின்றது எதை சொல்றாங்கன்னா முக்கூடல தான் சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா முக்கூடற் பள்ளியில வர பாட்டுன்னு பாத்தீங்கன்னா ஆற்று வெள்ளம் நாளை வரத்தோற்றதே குறி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? அப்புறம் பலபடையிட சொக்கநாத புலவர் வந்து நெல்லையப்பர் கோவில்ல இருக்கிற காந்திமதி தாயிடம் சிபாரிசு செய்யற மாதிரி ஒரு பாட்டு வந்து பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பிள்ளை பெருமாள் ஐயங்கார் இருக்காரு இல்லையா, அவருமே வந்து பெருமாளை பத்தி பாடியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்மாழ்வார் வந்து ஆழ்வார் திருநகரி, அதாவது இப்ப இருக்கிற அவங்களுடைய பழைய பேர் வந்து திருக்குருவூர். ஓகேங்களா? அதை வந்து நம்மாழ்வார் வந்து த திருவாய்மொழியை வந்து பாடியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் கொக்கை முத்தினுடைய வளத்தை பத்தி முத்தொள்ளாயிரம் ஆசிரியர் வந்து பாடியிருக்காங்கன்னு சொல்றாங்க. சீதக்காதி காயல்பட்டணத்துல வாழ்ந்தவங்க, அவங்களோட இறப்பை பத்தி வந்து நமச்சிவாய ப புலவர் வந்து பாடியிருக்காரு. ஓகேங்களா? திருப்புகழை பாடியவர் யாருன்னா அருணகிரிநாதர். இதே வந்து காவடிச்சிந்து பாடியவர் யாரு? அண்ணாமலையார். அதாவது ஒவ்வொருத்தரும் என்னென்ன பாடியிருக்காங்கன்றத இதுல வந்து கொடுத்துருக்காங்க. காவடிச்சிந்து பாடுவதற்கு தேவையானது என்னன்னா பம்பை, மேளம், ஆட்டம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் வந்து நுண்துளி தூங்கும் குற்றாலம் அப்படின்னு சொல்லிட்டு குற்றாலத்தை பற்றி வந்து பாடியிருக்காங்க. அதே மாதிரி குற்றால குறவஞ்சி வந்து வந்து திரிகூட ராசப்ப கவிராயர் வந்து பாடியிருப்பார். ஓகேங்களா? அதே தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஊர் பேரும் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா பின்னலாடை நகரம் அப்படின்னா எதை சொல்லுவாங்க? திருப்பூர். ஓகேங்களா? மலைகளின் அரசினா ஊட்டி. தமிழகத்தின் தலைநகரம் தெரியும் சென்னை. நெற்களஞ்சியம்னா தஞ்சை. பூட்டு அப்படின்னா திண்டுக்கல். தேரழகு அப்படின்னா திருவாரூர். தெற்கு எல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு. ஓகேங்களா? இது வடக்கு, இது வந்து தெற்கு, இது வந்து கிழக்கு, இது வந்து மேற்கு. ஓகேங்களா? அப்போ தெற்கு இங்கே தானே வந்து கன்னியாகுமரி இருக்கு. ஸோ தெற்கு எல்லைனா கன்னியாகுமரி. புலிகள் காப்பகம்னா முண்டந்துறை. மலைக்கோட்டை நகரம்னா திருச்சி. ஏழைகளின் ஊட்டி அப்படின்றது ஏற்காடு. மாங்கனி திருவிழா காரைக்கால். மஞ்சள் நகரம் ஈரோடு. பட்டாசு நகரம் சிவகாசி. தூங்கா நகரம் மதுரை. மலைகளின் இளவரசி மதுரை. ஓகேங்களா? கர்ம வீரர் நகரம் விருதுநகர். இது எல்லாமே நம்ம கேள்விப்பட்டது தான். ஸோ இது ஒரு டைம் நீங்கள் பார்த்துக்கிட்டாவே போதும். ஓகேங்களா? ஸோ லெசன் செவன் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் லெசன் எயிட் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு, முன்ன காமிச்ச வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். Thank you. அப்படி இல்லைனாலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp link வந்து இருக்குது. ஓகேங்களா? அந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணனாலே டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டிஸ்கிரிப்ஷன்லையுமே வந்து WhatsApp link இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.